ஹாய், இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்க்கலாம். இது வந்து shopping vlog தான். இந்த வீடியோ எடுத்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி தான் வந்து போஸ்ட் பண்ண டைம் கிடச்சிதுன்னு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதோட ஹிண்ட் வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நானும் ஐஷும் ரீசெண்டாக வெளியில் வரும்போது அவங்க வந்து துணி கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு வரவே மாட்டேன்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் உள்ளே கொண்டு விட்டதுமே நான் வந்து என் பாட்டுக்கு அது இதுன்னு நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். என்னென்ன ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்திங்கன்னா இந்த குர்த்தி செட்டு தான். அது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வேர் பண்ணி பார்த்துருக்கேன். நானுமே 2-3 செட் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ கடையில் வாங்கினதுல எல்லாமே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் தான். அதனால் நான் வந்து 2-3 எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஆன்லைனில் பார்த்துட்டு கடையில் வாங்கும்போது கொஞ்சம் குவாலிட்டி வித்தியாசம் நல்லா பார்த்துட்டுக்கலாம். அதே போல் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது கடையில். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியும் வந்து இருக்குது. முன்னாடி சின்ன வயசில் அம்மா அப்பா கூட கடைக்கு போகும்போது ரேட் பார்த்து வாங்கினது கிடையாது. என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க துணி கடைக்கு வந்தால் மட்டும். ஆனால் இப்போ நான் அப்படி இல்லை, என்ன வாங்கினாலுமே ரேட் பார்த்து பொறுமையாக தான் வாங்குவேன். நான் எடுத்து போட சொன்னது எல்லாமே ஃபுல் செட்டு, குர்த்தி, துப்பட்டா, ஷால் எல்லாமே சேர்ந்து வந்துடும். அந்த மாதிரி எடுத்து போட சொன்னேன். அந்த மாதிரி தான் எடுத்து போட்டாங்க. எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வாங்கினது வந்து வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் வந்து ஒரு க்ரீன் கலர் தான் வாங்கியிருந்தேன். அந்த செட் ரொம்ப நல்லா இருந்தது. ஐஷுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்து அதுதான் வாங்கியிருந்தேன். பைக்கில் வரும்போது பார்த்திங்கன்னா முடி நல்லா பறந்துகிட்டே இருந்துச்சு. சரி அது என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் அதோட ரிசல்ட் வந்து இப்படி கன்றவே இருக்குது, கண்டுக்காதீங்க. அதுக்கப்புறமும் வந்து நான் வந்து தனித்தனியாக குர்த்திஸ் வந்து வாங்கியிருந்தேன். ரேட் கம்மியாக பார்த்தேன், வந்து வீட்டுக்கு போடுற மாதிரி, அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது கடைக்கு போகும்போது போடுற மாதிரி தனித்தனி குர்த்திஸாக வந்து வாங்கிட்டு இருந்தேன். நான் வாங்கினது வந்து இந்த க்ரீன் தான். 1800 மேலே வந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா அந்த அண்ணா வந்து நிறைய ஃப்ராக், குட்டி பிள்ளைங்க போடுற மாதிரி ஃப்ராக் எல்லாமே எடுத்து போட்டுட்டு, இப்போ தான் உங்களே மாதிரி ஒரு அக்கா இதை எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே காமெடியாக இருந்தது. அவங்க எடுத்தால் நம்மளும் எடுத்துட்டுமான்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டோம். இந்த மாதிரி துணி கடைக்கெலாம் காலையில் கொண்டு விட்டிங்கன்னா ஈவினிங் வரைக்கும்னாலும் நாங்கள் டயர்டே ஆகாமல் பார்த்துட்டே இருப்போம். அதுக்கேற்ற மாதிரி காசு இருந்ததுன்னா நல்லா செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டே தான் இருப்போம். ஆனால் அதுக்கு நிறைய பொறுமை வேணும். ஐஷுக்கு வந்து கொஞ்சம் நிறையாவே பொறுமை உண்டு. என் கூட இருந்து பொறுமையாக இருந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் சம்டைம்ஸ் வந்து வேலை இருந்ததுன்னா மட்டும்தான் சரி வா போகலாமா டைம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போவும் கூட நான் உடனே கிளம்பிடுவேன். ஏன்னா பாவம் பிள்ளை இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்திருக்கு, இதுவே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஈவினிங் தான் போனோம். ஈவினிங் போனதுனால ரொம்ப டைம் இல்லை, ஒரு 2 ஹவர்ஸ் தான் இருந்தது. 2 ஹவர்ஸில் வந்து ஒரு செட்டு தான் எடுத்தேன். அப்புறமா ரெண்டே ரெண்டு குர்த்தி தான் எடுத்தேன். அவ்வளோதான் வந்து பார்த்து எடுக்க முடிஞ்சது. இதே ஆன்லைன்னா நம்ம 2-3 நாளாக வந்து ஃபுல்லுமே பார்த்துட்டு ஏதாவது ஒன்று வந்து செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு அதுவும் வந்து வாங்க மாட்டோம், கார்ட்லேயே வந்து போட்டு வச்சுருப்போம். எப்போ காசு வருதோ அப்போ வந்து வாங்கிப்போம். கடையில் 189க்கு வந்து குர்த்திஸ் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த சம்மருக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வியர் பண்ண முடியாது. ஏன்னா காட்டன் கிடையாது, ரேயான். அதனால் வாங்கி வச்சுருக்கேன். எப்போ வந்து யூஸ் ஆகுதோ அப்போ வந்து தச்சு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு.
காட்டனில் பொதுவாகவே ட்ரெஸ் வாங்கி போடும்போது நமக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் நார்மலாகவே அந்த மாதிரி ஐட்டம் தான் நிறைய வாங்கி வைப்பேன். ஆனால் ரீசெண்டாக நான் பர்ச்சேஸ் பண்ண ஒரு 2 ட்ரெஸ் வந்து காட்டன் நினச்சி வாங்கி அது வந்து ஒரு ரேயான் டைப்போ என்ன டைப்போன்னு தெரில, நல்லாவே இல்லை. நான் அதுவும் 2 நாள் வந்து வேர் பண்ணி பார்த்தேன், புழுக்கம் தாங்க முடியல. அதனால் அதை அப்படியே வச்சுட்டேன், நான் வந்து அதை போடவே இல்லை. இப்போது ரீசெண்டாக ஒரு 2 ஷார்ட் குர்த்திஸ் வந்து காட்டனில் வாங்கினேன். அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ரேட்டும் வந்து ரொம்ப கம்மி. அதனால் வந்து அந்த மாதிரி தான் நீ வாங்கலன்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருக்கேன். கடையிலையுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. பொறுமையாக பார்த்து எடுத்தோன்னா நிறையவே செலக்ட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் அவ்வளோலாம் டைம் இல்லை, அதனால் அப்படியே கிளம்பிட்டோம். முன்னாடிலாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எப்போ வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி, அப்புறமா பர்த்டேக்கு எடுத்து கொடுப்பாங்க. இப்போலாம் அப்படி இல்லை, ஏதாவது ஒரு ட்ரெஸ் பார்த்தோட்டே பிடிச்சுன்னா ஓகே நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் போயிடுது. அப்புறமா கிட்ஸ் செக்ஷன் போனோம், ஹர்ஷக்குட்டிக்கு ஏதாவது வாங்கலான்ட்டு. கிட்ஸ் செக்ஷனில் குட்டி குட்டியாக க்யூட்டாக ஃப்ராக் இருந்தது. எல்லாத்தையுமே ஒரு பார்வை பார்த்துட்டு இருந்தேன். ரேட் எல்லாமே 1500க்கு மேலே இருந்தது. காட்டன் ஃப்ராக்ஸ் மட்டும்தான் 700 500ன்னு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதுவே கம்மி ப்ரைஸ் கிடையாது தான். ஆனால் எல்லாமே பிராண்டட், குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஹர்ஷோக்கும் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதா தான் பிளான் இருந்தது. ஆனால் அவனுக்கு அவன் பிறந்தப்போ வந்தது, பர்த்டேக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கடையில் வந்து நிறைய ட்ரெஸ் வந்து அவனுக்கு ஆல்ரெடி இருக்க ட்ரெஸ் மாதிரியே இருந்ததுனால நாங்கள் வந்து வாங்கலை. வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் எல்லாமே காம்போவில் போட்டிருந்தாங்க. 3 பீஸ் வந்து இவ்வளோ ரூபா அப்படின்ட்டு. அது மட்டும் ஒரு 2-3 செட்டு எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் பில் பே பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். கடையில் வந்து சம்மர் சேல் ஆஃபர்னு வந்து போட்டிருந்தாங்க. கடைக்கு வெளியில் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமாக பொம்மை வச்சுருந்தாங்க. சாரீஸ் எல்லாமே ஆஃபரில் இருந்தது. வீட்டுக்கு கொடுக்குற சாரீஸ் எல்லாமே ஆஃபர். அப்புறமா கிட்ஸ் ட்ரெஸ் வந்து வீட்டுக்கு போடுறது வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நாங்கள் கடையிலேருந்து கிளம்பிட்டோம். நான் வாங்கின ட்ரெஸ்ஸோட ஃபைனல் லுக் வந்து இதுதான். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, ஐஷுக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. புதினா பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து வளர்ந்துட்டு வருது. ஒரு நாள் வந்து நான் தண்ணி ஊற்ற வந்து மறந்துட்டேன். ஐஷு தான் வந்து அந்த டைம் ஊற்றிருக்காங்க. அதனால் நல்லா இலை தலை எல்லாமே வச்சு சூப்பராக வருது. அவ்வளோதான் வீடியோ. இன்னொரு விளாகில் பார்க்கலாம். பாய்.